நமது எல்லைப்புறங்களையும் கவனிக்கிறோம். நமது குடியரசுக்கு 11வது வயது நடைபெறுகிறது. ஆனால் நாம் நமது எல்லைகளை இன்னும் அளவிட்டு வரையறை செய்து வேலி வைத்துக் கொள்ளவில்லை. ஒரு தனிப்பட்ட சிறு குடும்பத்தில் கூட பாக பிரிவினை செய்து கொண்டு விட்டால் அவரவர் பாகத்திற்கான பகுதியை சிறு சுவர் எழுப்புவதன் மூலம் பிரித்துக் கொள்கிறார்கள். சுவர் எழுப்பாது போனால் நமது பகுதியை பிடித்து காட்டிக்கொள்ள ஒரு கோடாவது கிழித்து கொள்ளாமல் இருக்க மாட்டார்களா என்ன? சொத்து சுகங்களையும் முறைப்படி பிரித்தே தீர்வார்கள். ஆனால் ஒரு நாடு இரண்டாக பிரிக்கப்பட்டு 12 வருடங்களாகியும் எல்லை நிர்ணயம் கூட இன்னும் சரிவர செய்யப்படவில்லை என்பது அதிசயத்திலும் அதிசயம். இந்த அலட்சிய நிலை பல ஆபத்துக்களை பலவித முறைகளில் உற்பத்தி செய்து கொண்டே போகிறது. ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடந்தால் அது பற்றி கேள்வி எழுப்பும் போது இன்னும் எல்லைக்கோடு கிழித்தாகவில்லை, அதனால் எதுவும் சொல்வதற்கு இல்லை, அந்த சம்பவங்களை MP கள் மிகைப்படுத்தி பேசுகிறார்கள் என்று எளிதாக சொல்லிவிடுகிறோம். நமது அரசியல் நிர்ணயத்தின் 3வது பிரிவுப்படி தவறு என்பது தெரிந்தும் பாகிஸ்தான் பிரதமரும் நமது பிரதமரும் பேச்சு நடத்தி பகுதிகளை மாற்றிக் கொள்கிறார்கள். இந்த பகுதி மாற்ற விவகாரம் ஆணி சட்டத்தின்படி 3வது பிரிவின்படி தவறு என்று கேள்விகள் எழுப்பப்பட்டாலும் இல்லை இல்லை அப்பகுதி விவாதத்துக்குரியதாக இருப்பதாக 3வது சட்டப்பிரிவு அதற்கு குறுக்கிடாது. எனவே அதை பற்றி எந்த சர்ச்சையும் வேண்டாம் என்று ஒரேடியாக மொத்தத்தில் பதில் சொல்லப்பட்டு விடுகிறது. உண்மையில் அந்த பகுதி விவாதத்துக்கு உரியதாக இருந்தால் அதன் பரிகாரத்துக்கு சட்டம் இல்லையா? எதையும் சட்ட முறைப்படி செய்தால் என்ன? சர்க்கார் தரப்பில் செய்யப்படும் எதையும் முறைப்படி செய்வதற்காகவே சட்டம் வகுக்கப்படுகிறது. சட்ட சம்பந்தமின்றி சுயநோக்கத்திற்கு எதையும் செய்வதாக இருந்தால் சட்டம்தான் எதற்கு? லோக்சபையிலே தன் பக்கம் மெஜாரிட்டி இருக்கிறது என்ற துணிச்சலில் தேசம் சம்பந்தப்பட்ட எதையும் சுயமூப்பில் செய்வது நல்லதா என்று கேட்கிறேன். மேலும் இந்த எல்லை பிரச்சனை என்றோ ஒரு நாளைய விவகாரமாகவும் இல்லை, நித்திய பிரச்சனையாகி வருகிறது. பெரியவர்களின் வாய்களிலிருந்து இம்மாதிரி பதில்கள் வருவதற்கு வேதனைப்படுகிறேன். பொறுப்புள்ள பெரிய மனிதர்களை மதித்து மரியாதை செய்யலாம். ஆனால் அவர்கள் மூத்தவர்கள் என்பதற்காக உயிரினுமினிய கொள்கைகளை தியாகம் செய்ய முடியுமா? ஆக எல்லைப்புறங்களில் பாகிஸ்தான் நடத்துகிற துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் சின்னஞ்சிறிய சம்பவமாகத்தான் தெரியும். ஆனால் ஒரு பெரிய ஆபத்தான மொத்த சம்பவத்தை பாகிஸ்தானிகள் இவ்வித சிறு சம்பவங்களால் உருவாக்கி வருகிறார்கள் என்பதுதான் உண்மை. சிறிய ஆபத்து பெரியதாக வளரும் மோசமான கட்டத்தில் நாம் நிற்கிறோம் என்பதை சொல்லாமல் தீரவில்லை. 1959ஆம் வருடம் மிக மிக முக்கியமான வருடமாக மாறி இருக்கிறது. இந்த வருடம் இரண்டாவது உலக யுத்தத்தை தோற்றுவித்த 1939ஆம் வருடத்தின் மறுபிறவியாக இருக்கும் என்று நான் கருதுவதை பொதுவாக நாட்டிற்கும் குறிப்பாக சர்க்காருக்கும் அறிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் மிக மோசமான வருடம் என்ற அறிவிப்பை சர்க்காரும் நாடும் ஒரு எச்சரிக்கையாக கூட கொள்ளலாம்.